நம்ம மேடையை அடுத்து அலங்கரிக்க வருகிறார் நமது குபேர கலச அறக்கட்டளையின் செயலாளர் ஜோதிட வசீகரன் குமார் சார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய குபேர வகுப்பு, அதாவது குபேர கலச அறக்கட்டளையோட இது மாதாந்திர கருத்தரங்கம். கிட்டத்தட்ட இருபதாவது கருத்தரங்கம் வரைக்கும் நம்ம வந்திருக்கோம். நட்சத்திரத்தை பற்றி பேசுவோம் அப்படின்ட்டு. நட்சத்திரத்தை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி என்ன, நம்ம இதில் நிறைய குழப்பங்கள் வரும். உதாரணத்துக்கு சில நட்சத்திரத்துங்கள் வந்து இப்போ விபத்து தார கொடுக்கப்பட்டிருக்கும். நம்ம ஜென்ம நட்சத்திரத்துக்கு இப்போ ஒன்று மூணு அஞ்சு ஏழு அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை வந்து வேதை கொடுக்கப்பட்டிருக்கும். இது ஒரு ஒரு பொதுவாக வேலை செய்யும். ஆனால் நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை, நம்ம ஒவ்வொரு தனி மனித ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அதிசூட்சமமாக வேலை செய்யுது. அதுக்கு என்னோட ஜாதகமே ஒரு உதாரணமாகவும் இருக்கும். உதாரணத்துக்கு நான் திருவாதிரை நட்சத்திரம். என்னோட நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உத்திரம் வந்து ஆகாத நட்சத்திரமாக வரும், ஒரு விபத்துங்கிற அமைப்பில் வரும். ஆனால் என்னை சுற்றி இருக்கிறது பூராமே உத்திரமாக தான் இருக்குது. இதை முன்னாடியே உட்காந்துருக்காரு நம்ம தலைவர் லக்ஷ்மணன், அடுத்து பாலா சார் அண்ணா. ஆனால் அவங்களாம் எனக்கு அதிர்ஷ்டம். எப்பட்றா எனக்கு எப்படி இங்கே தப்பு நடந்தது, அவங்களோட போனால் எனக்கு பாசிட்டிவாக இருக்குது, நாங்கள் எங்கே போனாலும் சேர்ந்து தான் போகிறோம், இங்கே எப்படி ரூல் மாறுது அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது இல்லைங்களா? அப்போ அங்கே தான் நான் எடுத்தேன். என்ன எப்பவுமே அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது அஞ்சாம் இடம் தான். அது இன்றைக்கி நேரத்தில் இல்லை, காலங்காலமாக வந்துட்டு இருக்கிற விஷயம். உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் அவர் தேவையா, இல்லை உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கணுமா? உங்கள் ஜாதகத்தில் லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி என்ன நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்தோட ஒரு முழு மூணு நட்சத்திரம் இருக்கு இல்லையா? இப்போ என்னோட ஜாதகத்தை எடுத்துப்போம். லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி குரு, நான் விருச்சிக லக்னம். அஞ்சாம் அதிபதி குரு கிருத்திகை நட்சத்திரத்தில் போய் எனக்கு நிற்கிறார். அப்போது நான் கிருத்திகை நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரக்காரங்க தான் எனக்கு வந்து அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள். அதனால தான் என் நண்பனை எங்கே போனாலும் நான் கூட்டிகிட்டே போயிட்டு வரேன். புரியுதா மச்சான்? ஆ. அதனால் எல்லாமே அப்படி இல்லை, எல்லாம் அமைஞ்சிக்கிச்சு. அவங்கெல்லாம் எனக்கு வாழ்க்கையில் இன்ட்ரடியூஸ் ஆனதுக்கப்புறம் தான் எனக்கு நிறைய க்ரோத் கிடச்சிது. எனக்கு ஒரு அண்ணா கிடச்சிருக்காங்க, பாலா சார், குடும்ப நண்பர். இவன் கூட பிறக்காத தம்பி, மச்சான், மாமா, எப்படி வேணாலும் அவங்க கூப்பிட்டுக்கலாம். அந்தளவுக்கு இதெல்லாம் எப்படி கிடச்சதுன்னா எனக்கு இப்படி தான் கிடச்சிருக்கு. அப்போது நம்ம ஜாதகத்தில் இல்லை உங்கள் ஜாதகத்தில் இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க அஞ்சாம் அதிபதி நட்சத்திரத்தில் உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை கிடச்சதுனால அதிர்ஷ்டம். என்னுடைய மூத்த குழந்தை வந்து உத்திராட நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருக்காங்க, மகர ராசியில் வந்து பிறந்திருக்காங்க. அப்போது எனக்கு சூரியனோட நட்சத்திரம் ஆகாதுன்னு சொல்லி நம்ம எதுவும் பண்ண முடியாது இல்லையா? அப்போ நம்ம ஜாதகத்தில் அவங்களுடைய அமைப்பு. என்னோட ரெண்டாவது குழந்தை கிருத்திகை நட்சத்திரத்தில் ரிஷப ராசியில் வந்து பிறந்திருக்காங்க. அப்போது அப்போ அந்த சூரியனோட நட்சத்திரம் என்னை பின்தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. அது எப்படி நான் எடுத்து நான் விளக்க முடியும்? அப்போ நம்ம ஜாதகத்தை அனலைஸ் பண்ணாமல் நம்ம பொதுவான நட்சத்திர தாரைகளை எடுத்துக்க கூடாதுங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். இன்னொரு விஷயம், நீங்கள் என்ன லக்னமாக வேணாலும் இருக்கலாம். இப்போ உங்கள் லக்னம் மேஷ லக்னமாக இருக்கலாம். மேஷத்துக்குன்னு ஒரு ரூல் கொடுக்கப்பட்டிருக்கு, வேகம், கோபம், முன்கோபம், வேகம், ஸ்பீடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, சம்மந்தமே இல்லாமல் இருப்பாங்க. அப்படியே நடந்தாலே என்னமோ தடுக்கி விழுகிற மாதிரி ரொம்ப பொறுமையாக போவாங்க. அப்போது எங்கே ரூல் மாறுதுன்னா, நீங்கள் மிதுன ராசியாக இருங்க, துரு துரு ராசி. நீங்கள் மேஷ லக்னமாக இருக்கீங்க, விறுவிறு லக்னம். ஆனால் அவர் ரொம்ப மெதுவாக சாஃப்டாக இருப்பார். எங்கே இது ரூல் ஒத்து போகாதுன்னா கான்செப்ட் அது இல்லை. உங்கள் லக்னாதிபதி என்ன நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அதுதான் உங்களுடைய இயக்கமாகவே இருக்கும். உதாரணம், இதை நான் எப்படி எடுத்துப்பேன்னா பொருத்தத்துக்கு சேர்த்துப்பேன். இப்போ அந்த பொருத்தத்துக்கான ஒரு சின்ன ரூல் சொல்கிறேன், நான் முழுசாக பேச டைம் கம்மியாக இருக்குங்கிற காரணத்தினால. இப்போது உங்கள் ஜாதகத்தில் உங்கள் லக்னாதிபதி போய் ஒரு சூரியனோட நட்சத்திரத்தில் இருக்காருன்னு வச்சுப்போம். நீங்கள் வந்து மேஷ லக்னத்தில் பிறந்திருக்கீங்க. உங்கள் லக்னாதிபதி செவ்வாய் போய் கிருத்திகை நட்சத்திரத்தில் போய் இருக்காரு, இல்லை உத்தர நட்சத்திரத்தில் இருக்கிறாரு, இல்லை உத்திராட நட்சத்திரத்தில் இருக்காருன்னா இவரோட இயக்கம் எப்படி இருக்குன்னா ஸ்பீடாக இருக்கும். பட பட படன்னு துரு துரு துருன்னு ஓடிக்கிட்டே இருக்கணும், சூடாக சாப்பிடணும், பசி தாங்க மாட்டாங்க, விறுவிறுன்னு இருக்கணும்ன்ட்டு வேகமாக இருக்கிற ஒரு கேரக்டர். இவருக்கு போய் நீங்கள் பொருத்தம் பார்க்குறீங்க. அந்த அம்மாவோட ஜாதகத்தில் துலா லக்னமும் எடுத்துக்கோங்க. மேஷத்துக்கு நேர் ஏழு துலா லக்னம். அந்த லக்னத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிரன். துலா லக்ன ஜாதகத்தில் சுக்கிரன் எடுத்து கொண்டுட்டு போயிட்டு அதை அப்படியே கொண்டுட்டு போய் அனுஷத்தில் நிப்பாட்டிறீங்கன்னு வச்சுப்போம். சூரியனை சூரியனோட நட்சத்திரத்தில் துரு துருன்னு வேகமாக இருக்கிற ஒரு பர்சனை கொண்டுட்டு போயிட்டு ரொம்ப நிதானமாக இருக்கிற சனியோட நட்சத்திரத்தில் லக்னாதிபதி இருக்கிற ஒரு பொண்ணை பொருத்தம் பார்த்து வச்சிங்கன்னா இவர் அவசர அவசரமாக ரெடி ஆகடி போலாண்டி, கல்யாணத்துக்கு டைம் ஆச்சுடி, அடியே எப்படிம்மா இருங்க மாமான்னு சொல்லிட்டு பொறுமையாக அந்த டிக்கெட் ரெடி ஆச்சுன்னா ரெண்டு மணி நேரம் ரெடியாக இருக்குது. அப்போது லக்னாதிபதி சனியோட நட்சத்திரத்தில் யாருக்கு இருந்தாலும் செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப பொறுமையாக ஒவ்வொரு வேலையும் செய்வாங்க, ரொம்ப நிதானமாக எடுத்து செய்வாங்க. அவங்கள கொண்டுட்டு போயிட்டு ஒரு பார்ட்னர்ஷிப் அனுப்பிச்சு கொடுக்கும்போது இந்த சூரியனோட ஆக்டிவிட்டியில் நீங்கள் பொருத்தம் பார்த்து கொடுத்துட்டீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கும் எங்கெல்லாம் பிரச்சனை வரும்னா, இவங்க எள்ளுன்னா அவங்க என்னையா இருக்கிற மாதிரி இருக்கிறமோ இருக்கணுமே தவிர இவங்களுக்கும் அவங்களுக்கும் இந்த முரண்பாடு வரும்போது எங்கே ஸ்டார்ட் ஆகும், இங்கே தான் ஸ்டார்ட் ஆகும். அப்போது இந்த சூரியனோட நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு எப்பேற்பட்ட நட்சத்திரத்தை ஏடு பண்ணால் நல்லா இருக்கும்னா, லக்னாதிபதி திருவோணத்தில் இருக்குது, இல்லை அவங்க திருவோண நட்சத்திரமாக இருக்காங்க, அப்படி ஏடு பண்ணி வைக்கிறவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் சூரியனோட நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு, அவருக்கு சந்திரனோட நட்சத்திரத்தை சேர்த்து வச்சோம்னா அழகாக அணைச்சிக்கிறாங்க. அழகாக அவர் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி அந்த சந்திரனோட நட்சத்திரம் தண்ணி ஊற்றி அணைச்சி விட்ரும். அப்போ அழகாக ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஒரு கோபம் வந்தாலும் ஒரு புரிதல் வந்து வந்துடும். இதுவே லக்னாதிபதி வந்து உங்களுக்கு ரேவதி நட்சத்திரத்தில் போய் நிற்கிறாரு, இல்லை ஆயிலி நட்சத்திரத்தில் போய் இருக்கார், இல்லை கேட்ட நட்சத்திரத்தில் போய் இருக்கார். நீங்கள் என்ன லக்னமாக வேணாலும் இருங்க. நீங்கள் மகர லக்னம், பொதுவாக மகர லக்னம்னா என்ன சொல்லுவோம், ரொம்ப நிறுத்தி நிதானமாக இருக்கிற லக்னம், ஒரு சோம்பலான லக்னம் அப்படிங்கிற மாதிரி ஜென்ரலான விஷயத்தில் இருக்கும். சனியோட வீடாக போச்சு, கும்பமும் சனியும் மகரமும் சனியோட வீடு. ஆனால் அந்த சனியோட வீட்டில் இருக்கிறவங்க பாருங்கள் ரொம்ப துரு துரு துருன்னு இருப்பாங்க. இப்போ நம்ம பாலா சார் இருக்கார், கும்ப லக்னம், லக்னாதிபதி போய் அவர் எங்கே இருக்காருன்னா மிதுனத்தில் இருக்கார். அந்த மிதுனத்துக்கான இளமை தான் அவருக்கு வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்போது நம்ம லக்னாதிபதி எங்கே இருக்காருன்னு முதல்ல நீங்கள் நோட் பண்ணணும், அவர் என்ன நட்சத்திரத்தில் இருக்காருன்னு நீங்கள் முதல்ல நோட் பண்ணணும். அதை விட்டுட்டு கும்பம் கும்பம், ஒரு கும்பத்தில் பாதி கோடீஸ்வரர் இருப்பாங்க, கும்பத்தில் பாதி வந்து ரொம்ப ஏழ்மையாக இருப்பாங்க. அப்போது லக்னத்தை எடுத்துக்காம லக்னாதிபதி எந்த வீட்டில் இருக்கார் அப்படின்னு எடுத்துக்கணும், அவர் என்ன நட்சத்திரத்தில் இருக்கார் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ உங்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதி ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த மூணு நட்சத்திரம் இருந்தான்னு வச்சுங்களேன், கணக்கு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க எந்த வேலையை வேணாலும் அழகாக செய்வாங்க. ஏன்னா புதனோட நட்சத்திரம் இல்லையா, சாமர்த்தியசாலிங்க. அவங்கள கொடுத்து எந்த டாபிக் கொடுத்தாலும் அவங்க பேசுவாங்க. எந்த இடத்துக்குள்ளே போனாலும் அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை மெர்ஜ் பண்ணிப்பாங்க. திடீர்னு ஒரு ஆஃப் கை சட்டை போட்டிருப்பாங்க, திடீர்னு ஃபுல் கை சட்டை போட்டிருப்பாங்க. எந்த இடத்துக்குள்ளே வேணாலும் அவங்களால மாற்றிக்க முடியும். அப்போ லக்னாதிபதி ரேவதி நட்சத்திரம் இருந்தால் எப்பவுமே நண்பர்கள் கூட்டம் இருக்கும், ஒரு உறவினர் கூட்டம் இருக்கும், மாமா மச்ச உறவு நல்லா இருக்கும். அப்போ அவங்க என்ன லக்னமாக இருந்தாலும் லக்னாதிபதி புதனோட நட்சத்திரமாக இருந்துச்சுன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் நல்ல நகைச்சுவை உணர்வு இருக்கும், நல்ல காமெடி சென்ஸ் இருக்கும், நல்ல எழுத்தாற்றல் இருக்கும். படிப்பு கம்மியாக இருந்தால் கூட அறிவு நல்லாயிருக்கும். நல்லா தெரிஞ்சுக்கங்க, அவங்க படிப்பே இல்லைன்னா கூட, எனக்கு லக்னாதிபதி ரேவதி நட்சத்திரத்தில் தான், எனக்கு படிப்பு ரொம்ப கம்மி தான். ஆனால் படிச்சிருக்காங்களா படிக்கலான்னு கண்டுபிடிக்க முடியாத மாதிரி நான் ஒரு மேக்கப் பண்ணிட்டு வந்துடுவேன். அதுக்கு காரணம் அந்த ரேவதி நட்சத்திரம் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறது. அப்போ என்னோட நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம், மிதுன ராசியில் நான் பிறந்திருக்கேன். என் லக்ன புள்ளி அனுஷத்தில் விழுந்திருக்கு, ஆனால் லக்னாதிபதி ரேவதியில் விழுந்திருக்கு. அப்போ நான் எதில் ஆக்டிவேஷன் பண்ணிட்டு இருக்கேன்? ரேவதி தான் நான் என்னோட இயக்கமாகவே இருக்குங்கிறத நானும் என்னோட அனுபவத்தில் வந்து நான் எடுத்துக்கிட்ட விஷயமா தான் இருக்குது. அப்போ ரேவதி நட்சத்திரத்தோட தன்மை எனக்கு வேலை செய்யும் அப்படிங்கிற காரணத்தினால பெருமாள் வழிபாடு பண்ண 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 எனக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடக்கும். அப்போ ஆனந்த பத்மநாபசாமி கோவில் படுத்திருக்கிற சைன பெருமாளை நான் வழிபட்டேன்னா எனக்கு வளர்ச்சி. அப்போ உங்கள் ஜாதகத்தில் உங்கள் லக்னாதிபதி எந்த நட்சத்திரத்தில் இருக்காருன்னு எடுத்துக்கிட்டு அதை நீங்கள் பிடிச்சி பலன் சொன்னீங்கன்னா அக்யூரேஷனாக வரும். இந்த ஜென்ரல் பலன் சொல்லாமல் ஒரு லக்னாதிபதி வந்து ரோகிணி சாரத்தில் இருக்குன்னா அவங்க ரொம்ப வேகமாக இருப்பாங்க, சலனமானவங்க, மனக்குழப்பம் இருக்கும், காலையில் நல்லா இருக்கும், உடம்பு சாயந்தரம் பிரச்சனையாக இருக்குன்னு. ஏன்னா சந்திரன் இல்லையா, ரெண்டு நாளைக்கு ஒருக்கா இடம் மாறக்கூடிய கிரகம். அப்போது அவங்க வாழ்க்கை டக்குன்னு மேலே டக்குன்னு கீழே, உடம்பு நல்லா இருக்கும், திடீர்னு தொந்தரவு வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அதெல்லாம் அவங்க ஜாதகத்தில் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குங்கிறத நம்ம எடுத்துக்கணும். லக்னாதிபதி ராகு சாரத்தில் இருக்குது, திருப்திப்படுத்தவே முடியாது. எல்லாமே பெருசாக யோசிப்பாங்க, பெரிய ஆசைகள் இருந்துக்கிட்டே இருக்கும், நிறைய அபிலாசைகள் கொடுக்கும், பேராசையை கொடுக்கும். உழைக்காம வருமானம் வருமா, நம்ம உழைக்காம ஜெயிக்க முடியுமா, அல்லது நமக்கு லாட்ரி சீட்டு கிடைக்குமா, இல்லை ஏதாவது அமௌண்ட்டு கிடைக்குமான்னு அந்த ராகு சாரம் இருந்துச்சுனாலே ஒரு சின்ன பையன், ஒரு பத்து வயசு பையன் இருக்கான், அவர் ஒரு நீங்கள் கடை கூட்டிகிட்டு போகிறீங்க, எடுத்தோடனே பெரிய பொக்லைனு, பெரிய விஷயம், பெரிய காரு, பெரிய விஷயத்தை தான் அவங்க ஆசைப்படுவாங்க. அப்போ லக்னாதிபதி ராகு சாரை யாருக்கு இருந்தாலும் அவங்க சின்னதாக கார் வாங்க ஆசைப்பட மாட்டாங்க, பெருசாக கார் வாங்கணும், பெரிய வீடு கட்டணும், எல்லா விஷயத்தையும் பெருசாக பிராண்டாக ப்ராடாக யோசிப்பாங்க. அவங்கள போய் லக்னாதிபதி கேது நட்சத்திரத்தில் இருக்கிற ஒரு கேரக்டரை கொண்டுட்டு போய் சேர்த்து வச்சுட்டிங்கன்னா கேது என்னங்க பண்ணும், எதுவுமே வேணாங்க, இருக்கிறது போதுங்கன்னு சொல்லுவோம். இது ராகு. அப்போது ஒரு பொருத்தம் பார்க்கும்போது உங்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதி எந்த நட்சத்திரம் இருக்குங்கிற முக்கியம், வரக்கூடிய மனைவியோட ஜாதகத்தில் லக்னாதிபதி கேது நட்சத்திரமாக இருக்கக்கூடாது. அப்போ உங்கள் ஜாதகத்தில் ராகு நட்சத்திரமாக இருந்து ஆப்போசிட்டில் கேது நட்சத்திரமாக இருந்துச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இவங்க ஆசைப்படுற நேரத்தில் அவங்க சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, இவங்க நினைக்கிறத அவங்க செய்ய மாட்டாங்க. இவங்க ஆன்மீகம் கோயில் குளம்னு அந்த கேது இழுக்கும். ராகு அங்கெல்லாம் வேணாமா, படத்துக்கு போகலாவா, எங்கே இங்கே போகலாவா, என்னடி கோவில் கோவில்னு ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு கிராஷஸ் வரும்ல. அது இங்கே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இங்கே தான் அந்த மைன்யூட்டான ஒரு ப்ராப்ளம் ஒளிஞ்சிட்ருக்கும். அப்போ இதை நம்ம சரியாக ஒரு பொருத்தத்துக்கு பண்ணலாம், ஒரு பார்ட்னர்ஷிப்புக்கு பண்ணலாம், ஒரு விஷயத்துக்கு இதை நம்ம பண்ணும்போது நிச்சயமாக சூப்பராக வேலை செய்யும். அப்போது நம்ம ஜாதகத்தில் லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு எவ்வளோ ஒரு பவர் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை எடுக்கலாம். இது இன்டெப்த்தாக நீங்கள் உள்ளே போனீங்கன்னா அவங்க நெகட்டிவாக நினைப்பாங்களா பாசிட்டிவாக நினைப்பாங்களா அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். இன்னொரு பாயிண்ட்டும் இதை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு குழந்தை ஒரு மூல வளர்ச்சி இல்லாத குழந்தையா, இல்லை ஒரு ஹேண்டிகேப்பா, இல்லை ஒரு உடல் நோய் தீருமா தீராதாங்கிறத இந்த கான்செப்டில் நம்ம போனோம்னா கண்டுபிடிக்கலாம். நீங்கள் ஒரு ஜாதகம் வருது, கண்டுபிடிக்க முடியல, ஒரு குழப்பம் இருக்குது, உள் மனசு காமிச்சு கொடுத்துரும். இருந்தாலும் உங்கள் லக்ன புள்ளி, அதாவது நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்திருந்தாலும் லக்ன புள்ளி வாங்கின சாரநாதன் உங்கள் லக்னத்துக்கு மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்து உங்கள் ராசி வாங்கின சாரநாதன் மூணு ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்தால் அந்த குழந்தைக்கு உடலில் ஒரு பின்னம் உண்டு அப்படிங்கிறது கணக்கு. இதை நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். லக்ன புள்ளி வாங்கின சாரநாதன் மூணு ஆறு எட்டு பன்னெண்டு, உங்கள் ராசி வாங்கின சாரநாதன் மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இருந்துச்சுன்னா அது ஹேண்டிகேப் குழந்தை தான் அப்படிங்கிறத நீங்கள் ஹேண்டிகேப் குழந்தை ஜாதகத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா இது அக்யூரேஷனாக வரும். ஒரு சில பேர்த்துக்கு இது மூணு சம்மந்தப்படுதுன்னா ஸ்டார்டிங்கில் வந்துடும், ஆறு சம்மந்தப்படுதுன்னா மத்தியம காலத்தில் வரும், எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்ட பிற்காலத்தில் அவங்க போய் முடங்குறாங்க அப்படிங்கிற விஷயத்தை இதை எடுத்துக்கலாம். அப்போது இது நிவர்த்தி ஆகுமா ஆகாதாங்கிறத எடுத்தோடனே நம்ம சொல்ல முடியும். அவங்கள ஆசையை வளர்த்துக்கிட்டு அவங்க ட்ரீட்மெண்ட்டு செலவு பண்ணாமல். இப்போ ஒரு ஜாதகம் நம்ம பார்க்குறோம், லக்னம் வந்து மீன லக்னம். அவங்க கொண்டு வந்து என் குழந்தைக்கு வந்து மூளை வளர்ச்சி இல்லை சார், அது அவ்வளோதான் ரெடி ஆகுன்னு சொல்லிட்டாங்க சார்னு சொல்கிறாங்க. ஓகே, அவங்க எடுத்துன்னு சொல்லிட்டாங்க. நம்ம ஜாதகத்தை பார்க்குறோம். நம்ம மீன லக்னம், லக்ன புள்ளி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக பூரட்டாதியில் விழுந்திருக்கு. குரு உங்கள் ஜாதகத்தில் அஞ்சில் போய் அந்த குழந்தை ஜாதகத்தில் உச்சத்தில் இருக்குது. யாரும்மா சொன்னால் ரெடி ஆகாதுங்க, இப்படி விட்டா நீ எப்படி விட்டுருவீங்களா? இல்லை சார், அவங்க அப்படியே டாக்டர் சொன்னாங்க, நம்ம விட்டுட்டோம். ஏம்மா இப்படி பண்ணுறீங்க? நீங்கள் முதல்ல அந்த குழந்தைக்கு ரெடி பண்ணுங்கள், நிச்சயமாக சரியாகும். லக்ன புள்ளி உச்சத்தில் இருக்குது, குழந்தை கட்டாயம் மீண்டு வரும்னு சொல்லி அவங்களுக்கான ரெமெடி சொல்லி அதை ஒரு சில வருஷம் நம்ம பண்ணி இப்போ அந்த குழந்தை நல்லா இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இருக்காங்க. அப்போது ஒரு குழந்தைக்கு வரக்கூடிய நோய் தீருமா தீராதாங்கிற விஷயத்த லக்ன புள்ளி வாங்கின சாரநாதனே சொல்லிடுவார். அதனால் தற்காலிக நோயா நிரந்தர நோயாங்கிற விஷயத்த நம்ம ஜாதகத்தில் அழகாக நம்ம முன்னோர்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை நம்ம பார்த்தோம்னாலே இதே அந்த குழந்தையோட ஜாதகத்தில் லக்ன புள்ளி குருன்னு சொன்னோம், அது பன்னெண்டில் இருக்குது, ஆமாம்மா சரியாகாது வாழ பழகிக்கன்னு நம்ம சொல்லிடலாம். அதே ரிஷபத்தில் இருக்குது, ஆகாதுன்னு சொல்ல முடியும். இந்த மாதிரி நம்ம மூணு ஆறு எட்டு பன்னெண்டுலேருந்து இருந்துச்சுனாலே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஒருத்தர் வந்து ஜாதகத்தை கொடுத்துட்டார் நம்மகிட்ட, கண்டுபிடிக்க நம்ம என்ன சொல்கிறோன்னு பார்க்கறதுக்காக நம்மளை சோதிக்க வருவாங்க இல்லையா, அப்போ கொடுத்துட்டார். அதே மீன லக்னம், அந்த குழந்தை ஜாதகத்தில் வந்து குரு வந்து கரெக்டாக ராகு சாரம். குரு எங்கே இருக்காருன்னா லக்னத்துக்கு நாலில் இருக்குது. அந்த குழந்தை பிறந்த நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா அதே ராகு சாரம். இது இப்போ வந்து லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம் ராகு, ராசி திருவாதிரை நட்சத்திரம் அது ராகு. இந்த ராகு எங்கே இருக்காருன்னா லக்னத்துக்கு எட்டில் இருக்கார், துலாத்தில். அப்போ லக்னாதிபதி வாங்கின சாரநாதன் எட்டில், ராசி வாங்கின சாரநாதன் எட்டில். பதினாலு வயசு குழந்தை ஜாதகம். என்ன சார் பண்ணுறாங்க, குழந்தை வீட்டில் முடக்கப்பட்டிருக்கே சார் எடுத்தோன்னுங்கும் போது, ஆமாம் சார் அதுக்கு வந்து ஸ்பெஷல் சைல்டாக இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போது அவங்க லக்ன புள்ளி வாங்கின சனி உத்திரட்டாதியில் இருந்துச்சு, அதுவும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மறைஞ்சிருந்துச்சு. அப்போது இது ஆமாம் சார் இது நிவர்த்தி ஆகாது, அதனால் நீங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்குன்னு பெருசாக செலவு பண்ண வேணாம், இருக்கிற வரைக்கும் அது தெய்வ குழந்தை, எத்தனையோ பேர்த்துக்கு கிடைக்காத ஒரு குழந்தை உங்களுக்கு கிடச்சிருக்கு. அதனால் அவங்க அப்படி தான் சொன்னாங்க, சார் என் குழந்தை என் குழந்தை சார் எனக்கு பிறந்துருச்சு சார், நான் கடைசி வரைக்கும் பார்க்குறேங்கிறாங்க. அப்போது அந்த ஸ்பெஷல் சைல்டு ஒரு குழந்தை பிறக்கிறது வந்து நம்ம வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு அது கஷ்டமாக நினைப்போம். பட் அவங்க பெற்றவங்களுடைய ஜாதகத்துலேயும் அந்த தொடர்பு இருக்கும். அந்த தொடர்பு இல்லாமல் அந்த குழந்தை பிறக்காது. பட் அந்த குழந்தை பிறந்த வீட்டில் தெய்வமே இருக்குன்னு நான் சொல்லுவேன். அப்போது அந்த ஸ்பெஷல் சைல்டு இருக்கிறவங்களுக்கு நம்ம முடிஞ்ச வரைக்கும் அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு நம்ம போகிறது, அந்த குழந்தையோட பிறந்த நாளுக்கு நம்ம போய் ஒரு உதவி பண்ணுறது, ஒரு அந்த குழந்தையை மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஸ்பெஷல் சைல்டு இருக்கிற வீட்டுக்கு பக்கத்தில் பூரா பகைச்சிக்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் அந்த புள்ள சத்தம் போட்டுக்கிட்டு இருக்குங்கன்னு ஒரு வெறுப்பாக பேசுகிறீங்க. அது ரொம்ப தப்பு. நாளைக்கு உங்கள் தலைமுறையில் அது பிறக்கன்னு என்ன நிச்சயம்? அதனால் அந்த குழந்தை பிறந்திருக்கிற வீட்டில் நம்மெல்லாம் போய் ஒரு அழகாக ஒரு பார்ட்டி கொண்டாடுறது, இல்லை அந்த குழந்தைக்கு ஒரு கிஃப்ட்டு, ஒரு தீபாவளி அன்னைக்கு போயிட்டு வாங்களேன், அந்த குழந்தையோட பெற்றவங்களுக்கு எவ்வளோ சந்தோஷம் கிடைக்கும். அடடா என்னோட குழந்தைய பார்க்க இத்தனை பேர் வராங்களேன்னு எப்படி இருக்கும். அந்த ஒரு சந்தோஷத்தை நீங்கள் கொடுத்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் என்ன கர்மம் நீங்கள் பண்ணியிருந்தாலும் என்ன தோஷம் பண்ணியிருந்தாலும் அது நல்ல மாற்றத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா எப்பவுமே இந்த ஸ்பெஷல் சைல்டு குழந்தை இருக்கிறவங்களோட பெற்றவங்களை பாருங்கள், ரொம்ப இறுக்கமாக இருப்பாங்க. அவங்களால வெளியே காமிச்சிக்க முடியாது. அது எவ்வளோ பெரிய மனம். அவங்கள பார்த்தா நமக்கு ஒரு கோவம் கூட வரும் சில பேர்த்துக்கு, என்னடா இப்படி குழந்தைய வச்சுட்டு நிறைய பேர் பேசுகிறாங்க. அது ரொம்ப தப்பு. அவங்க ஒவ்வொரு நாளும் அந்த குழந்தைய வச்சுருக்கிறவங்க செத்து செத்து வீட்டில் பொழைப்பாங்க, என் குழந்தை இப்படி இருக்கே, என் குழந்தை இப்படி இருக்கே. அப்போது அவங்க இறுக்கத்தை நம்ம தான் ரிலீஸ் பண்ணணுமே தவிர்த்து அந்த இறுக்கமாக இருக்கிறாங்கன்னு சொல்லி நம்மளை ஒதுக்கி வைக்க கூடாது. அது சனியோட தோஷமாக மாறும் அப்படிங்கிறத அதோட அர்த்தம். அதனால் வந்து அதை வந்து நீங்கள் அந்த ஒரு ஸ்பெஷல் சைல்டு இருக்கிற குழந்தைக்கு நீங்கள் போய் ஒரு விஷயம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தொழிலும் நல்லாயிருக்கும். இதை லாப நோக்கத்துக்காக பண்ணாதீங்க, ஒரு கடமையாக பண்ணுங்கள். பட் அதுக்கான பலன் எனக்கு எதாவது கிடைக்குமா சார்னு ஒரு ஓ நம்மளாம் மனுஷங்க தானே, அந்த மாதிரி பண்ணும்போது சனியோட தோஷம் நீங்கி தொழிலை மிகப்பெரிய மாற்றத்தை வந்து கண்டிப்பாக கொடுத்துருக்கு. அதனால தான் நானே வந்து ரெஃபர் பண்ணும்போது சனியோட தோஷம் நீங்கிறதுக்கு நமக்கு ஹேண்டிகேப்பான மாற்றுத்திறனாளியானவங்களுக்கு உணவு வாங்கி கொடுக்க சொல்லியிருக்கேன். குழந்தை பிரச்சனை குரு தோஷம் நீங்கிறதுக்கு ஒரு குழந்தைகள் மாற்று அனாதை இல்லத்துக்கு போய் அவங்களுக்கு நம்ம உதவி பண்ண சொல்கிறோம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை நம்ம பரிகாரமாக சொல்லணும். அப்போ இன்றைக்கி நான் பா பேசின விஷயத்தில் லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம் என்னென்ன வேலை செய்யும், லக்ன புள்ளி நின்ற நட்சத்திரமும் என்ன வேலை செய்யுங்கிற விஷயத்த ஒரு சின்ன கருவாக தான் இப்போ நம்ம பேசியிருக்கோம். மீண்டும் இதே போல் ஒரு அடுத்தடுத்த ஒரு மீட்டிங்கில் நம்ம வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் பேசுவோம்.
நன்றி, வணக்கம். Nine seven eight seven double seven double nine five four இந்த நம்பருக்கு கால் பண்ண வேணாம், ஃபோன் எடுக்க மாட்டேன், நிறைய கம்ப்ளைண்ட்டு. அதனால் மெசேஜாகவே போட்டுருங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை கொடுப்பேன். நம்ம குபேர கிளாஸ் வர்ற பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நடக்கிறதுக்கு முன்பதிவு ரொம்ப அவசியம். அவங்களுக்கு கால் பண்ணுங்கள், நம்பருக்கே மெசேஜ் போடுங்க, அதை பற்றி டீட்டெயில் நான் சொல்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.
மிக அற்புதமாக ஜோதிட தகவலை தந்த நமது குபேர கலச அறக்கட்டளையின் செயலாளர் குமார் சார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். அதனோடு பொன்னாடை போற்றுமாறு பாலமுருகேஸ்வரர் சாரையும் லக்ஷ்மண் சாரையும் கேட்டுக்கொள்கிறோம்.